அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது இன்றைக்கி மார்கழி மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது இல்லையா? இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி. இந்த 16ஆம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் 13ஆம் தேதி பார்த்திங்கன்னா நமக்கு மார்கழி மாதத்தின் 29ஆம் நாள். அதாவது மொத்தம் இந்த மாதத்தில் 29 நாட்கள் தான் இருக்குது. இப்போ இந்த 29 நாட்களும் நம்மளுடைய வாசலில் வைக்க வேண்டிய ஒரு குறிப்பிட்ட பொருளை பற்றி சொல்லியிருப்பேன். அது செய்வதன் மூலமாக வரப்போகின்ற இந்த தை மாதத்தில் நீங்கள் என்ன காரியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, என்ன நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்களோ அதெல்லாம் வந்து நிச்சயம் வந்து நடந்திருக்கும். அதே போல் உங்களுடைய பண கஷ்டம் அப்படிங்கிறது முற்றிலும் விலகி நல்ல ஒரு கோடீஸ்வர யோகமும் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ தைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் நான் சொன்ன அந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக அந்த தை மாதத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்து புத்தம் பொது பொலிவுடன் உங்களுடைய வாழ்க்கை வந்து ஆரம்பிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் சொல்லியிருப்பேன். பெருசாக செலவு கூட அதுக்கு எதுவும் கிடையாது. அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் 16ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் முதல் தேதி, திங்கட்கிழமை. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாங்க. இந்த 30 நாட்களுமே அதிசக்தி வாய்ந்த நாட்களாக தாங்க கருதப்படுது. ஏன்னா தேவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் அது கட்டாயம் வந்து கிடைக்கும். அது நம்ம வழிபாடு செய்கிற இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கே அந்த பலன் அப்படிங்கும்போது, இது தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்த காலம் அப்படிங்கும்போது நம்ம அதிகாலை 4 மணியிலிருந்து ஒரு 5 மணிக்குள்ளர இல்லைன்னா 5:30க்குள்ளர வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வச்சு ஒரு கோரிக்கை முன் வச்சு கேட்குறோம் அப்படிங்கும்போது நிச்சயம் வந்து அது நடந்தே தீரும். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். அதாவது இது வரைக்கும் நடக்காதுன்னு நீங்கள் நினச்ச விஷயத்தை கூட இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்தி நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தை நேரத்தில் கேட்கும்போது கட்டாயம் வந்து அது நிறைவேறும். அதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்னா கூட அது நிறைவேறும். அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பவர்ஃபுல்லான மாதம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைங்க, நிலைவாசலில் விளக்கு வைங்க. கோலத்துக்கு நடுவில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், அதையும் நீங்கள் வந்துட்டு பண்ணுங்கள். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மாதமானது இந்த திங்கட்கிழமை பிறந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த மார்கழி மாதம்ங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு மட்டும் கிடையாதுங்க, சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு மாதம் தான். ஏன்னா சிவபெருமானுக்கு வந்து உரிய திருவாதிரை நோன்பு இருக்கக்கூடிய காலம், அதாவது ஆருத்ரா தரிசனம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல தான் வந்து நடக்கும். அதனால இது அவருக்கும் உரிய ஒரு மாதம் தான். இன்னைக்கு அவருக்கு உரிய திங்கட்கிழமையும் இருக்குது, அவருக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரமும் இருக்குது. நட்சத்திரங்களே ரெண்டே ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் திருங்கிற அந்தஸ்து இருக்கும். ஒன்று வந்து சிவபெருமானுக்குரிய திருவாதிரை, அடுத்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உரிய திருவோணம். இதில் இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்தோட இந்த மார்கழி ஒன்றானது திங்கட்கிழமையில பிறந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த மாதத்தில் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறது கேட்டதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அப்படி நேரமாக வந்து எழுந்திருக்க முடியாது. அந்த 4 மணிக்கு எழுந்திருச்சு அவங்களால குளிச்சுட்டு விளக்கேற்றுறது அப்படிங்கிறது முடியாது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் எழுந்து செய்யறதுக்கு கொஞ்சம் சலிப்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் கணவருக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுத்து அனுப்பணும், நேரமாக ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற பிஸியில் வந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் இப்போ நான் சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இருந்தாலும் இது வந்து செகண்டரி ஆப்ஷன் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்துக்கு தான் கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அதையவே ஃபாலோ பண்ணுங்க. அப்படி முடியல அப்படிங்கும்போது அட்லீஸ்ட் இதையாவது நம்ம செஞ்சோம் அப்படிங்கும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். அது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைக்கிறது சிறப்பு. இப்போ வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையே விளக்கேற்றிடுங்க. ஏன்னா நீங்கள் சாயந்தரம் 6 மணிக்கு முன்னாடி வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒருவேளை அப்படி நேரமாக வந்துடுவீங்க, காலையில் எழுந்திருக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே வந்து ஏற்றிடுங்க. ஏன்னா இந்த 5 to 6 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சந்தியா காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு முந்தைய இருக்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் சூரியன் வந்து அஸ்தமிக்க போது உலகம் வந்து இருள தொடங்குது. அப்படி இருக்கும்போது நாம் வந்து ஒளியேற்றோம். இதுவே வந்து நமக்கு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணிக்கோங்க. 6 மணிக்கு மேலே விளக்கேற்றுவது அப்படிங்கிறத வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. அந்த மாதிரி பண்ண வேண்டாம். 5 மணி 5:30 மீறி போனால் 5:45 இதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. ஏன்னா இந்த மாலை 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே தான் மகாலட்சுமி தாயாரானவங்க எல்லாருடைய வீட்டுக்கும் வந்து வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வைக்கிறது சிறப்பு. சரி, அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த நாளில் உண்டான பணவரவிற்கு உண்டான ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யார் வேணுமானாலும் செய்யலாம். பண கஷ்டம் நீங்கணும், கையில் தாராளமாக பணம் வந்து நிற்கணும், வீட்டில் வந்து வறுமையே வரக்கூடாது, எப்போதுமே நல்ல ஒரு பணவரவு இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அடுத்து கணவர் தான் சம்பாதிக்கிறாரு, ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி பரிகாரமெல்லாம் செய்ய மாட்டார், மனைவியாகிய நான் செய்யலாமா அவருக்கு பதிலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதில் ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது, அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ஏன்னா இந்த திங்கட்கிழமை, திருவாதிரை இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த நாள் முழுவதுமே அமைஞ்சிருக்கு. மார்கழி 1ங்கிறது இந்த நாள் முழுவதுமே அமைஞ்சிருக்குது இல்லையா? அதனால் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இதை சதுர வடிவில் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எழுதுறதுக்கு ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 7 முனை உடையாத பச்சரிசி வந்து தேவைப்படுது. ஏன்னா இந்த அரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த ஒரு தானியமாக பார்க்கப்படுது. இன்னைக்கு திங்கட்கிழமையாக இருக்கிறனால அவருக்கு உரிய இந்த தானியத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட பச்சரிசி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியே 7 வந்து முனை உடையாததாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்ட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த பேப்பர் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த பேப்பரில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து வசுதா சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது மகாவிஷ்ணுவிற்கு உரிய ஒரு சிம்பல். கரெக்டாக இது அவருக்குரிய மாதமாகவும் இருக்கிறதுனால, மார்கழி மாதத்தின் முதல் தேதியாகவும் இருக்கிறதுனால இந்த 4 திசைகள்ல இருந்தும் சக்கரை வேகத்தில் பணத்தை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான இந்த சிம்பலை நம்ம இன்னைக்கு வரைகிறது சிறப்பு. இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இதை பார்த்து பொறுமையாக இதே மாதிரி வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதை வரைஞ்சி வச்ச இந்த வசுதா சின்னத்தை உங்களுடைய இடது கையில் வந்து வச்சுக்கோங்க. அதாவது அந்த பேப்பரை வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த சின்னத்துக்கு மேலே நீங்கள் 7 அந்த அரிசியும் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ உங்களுடைய வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போது பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, நான் அசைவமெல்லாம் சாப்பிடல அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த 2 வரியை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், நம்மளுடைய விருப்பம்தான். முதல் மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் நமசி வசி, ஓம் நமசி வசி, ஓம் நமசி வசி. இது வந்து சிவபெருமானுக்குரிய பணவரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். அதே போல் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, இந்த 2 மந்திரத்தையும் வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து சொல்லி இந்த அரிசிக்கு வந்துட்டு எனர்ஜி ஊட்டுங்க. ஒருவேளை நீங்கள் பீரியட்ஸ் டைமில் இருக்கீங்க மற்றும் வேற்று மதத்தை சார்ந்தவங்களா இருக்கீங்க அப்படிங்கும்போது I am a money magnet, I am a money magnet, I am a money magnet அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு எனர்ஜி விட்டுங்க. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு, அதாவது இந்த 7 அரிசி, அது கூடவே இந்த வசுதா சிம்பல் வரைஞ்சி வச்ச பேப்பர், இது ரெண்டையுமே உங்களுடைய பர்ஸ்லேயோ அல்லது உங்கள் கணவர் தான் சம்பாதிக்கிறாரு அப்படிங்கும்போது உங்கள் கணவருடைய பர்ஸ்லேயோ வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. பர்ஸில் நிறைய ரேக் இருக்கும் இல்லையா, அதில் ஏதாவது ஒரு இடத்துல இது மடங்காத மாதிரி பார்த்து வைங்க. உங்ககிட்ட சின்னதாக ஜிப்லாக் கவர் இருக்குது அப்படிங்கும்போது அந்த கவருக்குள்ளே கூட இந்த வசுதா சிம்பலையும் இந்த அரிசியும் நீங்கள் போட்டு க்ளோஸ் பண்ணி அவருடைய பர்ஸில் வந்து வைக்கலாம். இது எங்கே இருக்குதோ அவங்க நிச்சயமாக வந்து பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அவருடைய பர்ஸில் வந்து இருக்கட்டும். அதுக்கு நடுவில் இது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து அதை ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக இதே மாதிரி ஒன்று வந்து வரைஞ்சி வச்சுக்கோங்க. நல்லா இருந்துச்சு அப்படிங்கும்போது ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருந்துட்டு அதன் பிறகு இந்த பேப்பர் அப்படி நிரந்தரமாக உங்களுடைய பர்ஸ்லேயே வச்சுக்கோங்க. அந்த அரிசியை மட்டும் ஒரு மாதம் கழித்து எடுத்து பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்து உணவாக கொடுத்துருங்க. இன்றைய நாளில் இரவுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.